ஸ்ரீபெரும்புதூர் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன் வி. சோமசுந்தரம் நீர்மோர் பந்தல் திறப்பு. காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சிக்கு உட்பட்ட சென்னை காஞ்சிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் நகர கழக செயலாளர் போந்தூர் மோகன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வி. சோமசுந்தரம் மற்றும் கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் ஆகியோர் பொதுமக்களுக்கு வெயிலின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் பழனி, மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் சிவகுமார் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.